பாட்டோட ஒரு இளையராஜா மியூசிக்கில் ஒரு செம பாட்டு கேட்டு மகிழ்கள் நண்பர்களே.
சந்திரங்கட்டதும் பெண்ணால, அந்த இந்திரங்கட்டதும் பெண்ணால, இந்த அண்ணனும் கெட்டது எதனால எதனால எதனால?
அண்ணே ஏன் அழுவுறீங்க? அடா போடா, என் விதியை நினச்சி நானே. அப்படி என்னண்ணே, அப்படி என்ன நடந்துச்சு?
ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி, கேட்குறேன் கேட்குற மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்த சேருக்குள்ள. ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. அகரங்ககர மூணு முடிச்சால முட்டால ஆன கேளு கேளு தம்பி. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, இன்னும் புரியவில்லை, அவ நினப்பு என்ன தெரியவில்லை. வெளியில ஓனானதான் வீட்டுக்குள்ள விட்டு புட்ட, வேணாண்டா சம்சாரம் ஆமானே ஆமானே நான் போறேன் சந்நியாசம், வேணானே வேணானே வேணாண்டா சம்சாரம் ஆமானே ஆமானே நான் போறேன் சந்நியாசம், வேணானே வேணானே நீ விடுடா அததான் எடுடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளு ஆனே கேளு கேளு தம்பி. வலைய விரிச்சி வச்சி அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்ட, தேடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் பூட்டிக்கிட்ட. வாசல் இல்லை வழியும் இல்லை, வழக்கு இப்போ முடியவில்லை, வேணாண்டா கல்யாணம் ஆமானே ஆமானே நான் போறேன் சந்நியாசம், வேணானே வேணானே வேணாண்டா சம்சாரம் ஆமானே ஆமானே நான் போறேன் சந்நியாசம், வேணானே வேணானே ஏன் வழிய நீ விடுடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளு ஆனே கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாளு ஆனே கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தெருக்குள்ள, இப்போ விழுந்த சேருக்குள்ள.
நான் இருந்தேன் தெருக்குள்ள, இப்போ விழுந்த சேருக்குள்ள. ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனேன் கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனே கேளு கேளு தம்பி.
இது வந்து பாட்டுக்காக தான் இது. மற்றபடி மூணு முடிச்சு போட்டு முட்டாளாக இருக்கிறவன் சொன்னானாக்கா அவன் மூணு முடிச்சு போடுறதுக்கு முன்னாடியே முட்டாளாக இருந்திருப்பான். அதனால் இதெல்லாம் வந்து பாட்டை மட்டும் பாருங்கள். மூணு முடிச்சு போட்டவன் அக்கார்டிங் டு என்னோடய இதில் சொல்கிறேன், மேரேஜ் is absolutely super. அதனால் கல்யாணம் பண்ணாத சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.